விருதாச்சலம் சாத்துக்கூடல் மாரியம்மன் அய்யனார் கோவில் பூட்டை உடைத்து அறநிலைத்துறை கைப்பற்றியதாக பக்தர்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த செய்தியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் சொல்கிறது மாதிரி விருதாச்சலம் சாத்துக்கூடல் அங்கே வந்து ஒரு புகார் சொல்லியிருக்கார் சக்திவேல் அப்படிங்கிறவர். அவங்க ஃபேமிலி தான் அங்கே இருக்கக்கூடிய விநாயகர், மாரியம்மன், திரௌபதி அம்மன், ஐயனார், இந்த கோ இந்த சிலைகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு கோயில் இருக்குது. இதை அவங்க தான் வந்து பராமரிச்சுட்டு வராங்க. அவங்க பரம்பரை அறங்காவலராக இருந்து அதை பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு அறநிலையத்துறைக்கு என்ன தோணுச்சோ தெரில, அவங்களுடைய வெப்சைட்டில் இது இந்து சமய அறநிலையத்துறைக்கு பாத்தியப்பட்ட கோயில், ப்ரைவேட் கோயிலாக இது இருக்குது, அவங்க நடத்திட்டு இருக்காங்க, திருவிழாலாம் நல்ல விதமாக நடத்திட்டு இருக்காங்க. திடீர்னு இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய வெப்சைட்டில் போய் பார்த்தோன்னா, HR&CE வெப்சைட்டில் பார்த்தா இந்த கோயில் வந்து இந்து சமய அறநிலையத்துறைக்கு பாத்தியப்பட்ட கோயில், அதுக்கு கீழே வருது அப்படின்னு போட்டிருக்காங்க. இதை பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரே அதிர்ச்சி. சக்திவேலுக்கு உடனே அவர் வந்து ஒரு புகார் மனு கொடுத்துருக்காரு. ப்ளஸ் கோர்ட்லேயும் கேஸ் போட்டிருக்காரு. ஏன்னாங்க இது நாங்கள் கோயிலை பார்த்துட்டு வரோம், இப்போ திடீர்னு உங்களுடைய வெப்சைட்டில் இது இருக்குது அப்படின்னு அங்கேருந்து ஒரு டைரக்ஷன் கொடுக்குறாங்க. HR&CE வக்கீலும் அதுக்கு ஆஜராகிறாரு. இவங்க சார்பெல்லாம் இருக்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணுங்கள், அங்கே இருக்கக்கூடிய HR&CE கடலூர் மாவட்டம் அதில் வருது, அந்த HR&CE போய் பார்த்து அந்த அலுவலர்களை பார்த்து உங்கள்கிட்ட என்ன டாக்குமெண்ட் இருக்குது, எத்தனை நாளாக அந்த கோயில் பராமரிக்கிறீங்க, என்ன விஷயம் அப்படிங்கிறத போய் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களும் நேரில் போய் விளக்கம் கொடுத்துட்டு வராங்க. அதுக்கப்புறம் கோர்ட் என்ன சொல்லுது, அந்த இதையும் வாங்கிட்டு நீங்கள் அதை சப்மிட் பண்ணுங்கன்னு சொன்னோடனே இதன் மீது நீங்கள் உரிய நடவடிக்கணும், இதுக்கு அறங்காவலரை நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணணும், ஆறு வாரத்துக்குள்ளார இதை பண்ணணும் அப்படின்னு HR&CE அந்த அதிகாரிகளுக்கு, இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கு ஒரு உத்தரவு போடுறாங்க. அந்த உத்தரவை வாங்கிட்டு அதை சீட்டுக்கு அடியில் வச்சுட்டு பதினஞ்சு மாதம் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. என்னடா இவ்வளவு நாள் நடவடிக்கை எடுக்கலையேன்னு ஒரு சக்திவேல் திரும்ப போய் கேட்குறப்ப கோர்ட்டுகிட்ட திரும்பவும் ஒரு வழக்கு போடுறாரு. நீங்கள் சொன்னீங்க அந்த ஆர்டரை வந்து இவங்க எக்ஸிக்யூட் பண்ணல, இன்னும் அறங்காவலர் அமைக்கலை, எதுவும் பண்ணலை அப்படின்ன உடனே திரும்ப நீங்கள் போய் அந்த அதிகாரிகளை பார்த்து அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்லாம் பார்த்து உங்களுடைய ஆவணங்கள் எல்லாம் சமர்ப்பிங்க அப்படின்னு தான் திரும்ப இப்போ தானடா நம்ம எல்லாம் சமர்ப்பித்தோம், இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி திரும்ப இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் திரும்ப இது பண்ண இருபத்தி மூணு ஒம்பது, இது ஃபஸ்ட்டு நடந்தது இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இது வந்து இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திரும்ப போய் அவங்கள்ட்ட அந்த டாக்குமெண்ட்டில், ஏன்னா பதினஞ்சு மாதமாக அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கலையே, திரும்ப போய் கொடுத்தப்ப சரிங்க பார்க்குறாங்க வந்துட்டோங்க பார்க்கலாங்க அப்படின்னு சொல்லி அதையும் அப்படியே இது பண்ணிட்டாங்க. சரி இது எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திரும்ப கேஸ் போடுறாங்க.
எங்களுக்கு உரிய நியாயம் வழங்கணும் அப்படிங்கிறப்ப, நீங்கள் ஏற்கனவே இந்த கேஸ் இங்கே கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறப்ப இந்த கேஸை எப்படி எடுத்துக்க முடியும், திரும்ப நீங்கள் அவங்களே போய் பாருங்கள் அப்படின்னு கோர்ட்டு சொல்லுது. சரின்னு இவங்க ஆர்டர் ஏதாவது இன் மீன் டைம் என்ன பண்ணுறாங்க, இங்கேருந்து வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. இது வந்து இந்து சமய அறநிலையத்துறைக்கு சம்மந்தப்பட்டது தான், எந்த இதையும் விசாரிக்காமல் நோட்டீஸ் சொன்னால் திரும்ப இவங்க ஆஜராகி ஆவணங்கள்லாம் திரும்ப கொடுக்குறாங்க, நாங்கள் தான் இத்தனை நாளாக பார்த்துட்டு வரோம் அப்படிங்கிறப்ப இவங்க வெயிட் பண்ணுறாங்க. ஏற்கனவே கோர்ட்டு தான் இவங்களுக்கு டைரக்ஷன் கொடுத்துருக்கு, அறங்காவலர் அறங்காவலரை நீங்கள் ஆறு மா ஆறு மாதத்துக்குள்ளார ஆறு வாரத்துக்குள்ளார அப்பாயிண்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தா அதை இவங்க பண்ணலையா, அந்த ஆர்டர்லாம் காட்டி இது பண்ணுறாங்க. நீங்கள் வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி, ஏன்னா இங்கே பக்கத்தில் ஒரு மினிஸ்டர் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வராரு, அதனால் நாங்கள் அந்த இதுக்கு போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி இவங்களை வந்து ஒரு ஆறு மணி நேரம் அங்கேயே ஆஃபீஸ்லேயே வெயிட் பண்ணுறாங்க. கடைசியில் நீங்கள் வீட்டுக்கு போங்க, உங்களுக்கு தபாலில் வரும் அப்படின்னு சொன்னால் தபாலில் வந்து திரும்ப அதில் வந்து முன்னுக்கு பின், அதாவது அவங்க என்ன ஆர்டர் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் அதில் இல்லை, கோர்ட்டு டைரக்ஷன் கொடுத்ததெல்லாம் இது திரும்ப இது அறநிலையத்துறைக்கு சொந்தமானது தான் அப்படிங்கிறது மாதிரி லெட்டர் அனுப்ப திரும்ப திரும்ப இவங்க கோர்ட்டுக்கு தான் போக வேண்டியதாக இருக்குது. கோர்ட்டு நாங்கள் ஏற்கனவே இந்த கேஸ் இருக்குது, பெண்டிங் கேஸ் இருக்குது அப்படிங்கிறப்ப இன் மீன் டைம் வந்து ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதில் என்ன பண்ணுறாங்கன்னா, கோவிந்தசாமி அப்படிங்கிற அவர் வந்து ஹெச்ஆர்என்சியுடைய ஒரு ஆய்வாளர். அதுக்கப்புறம் திருமதி மாலா அவங்க வந்து ஹெச்ஆர்என்சி அவங்க வந்து இஓ, இந்த விருதகிரீஸ்வரர் விருதாச்சலத்தில் இருக்கக்கூடிய விருதகிரீஸ்வரர் அந்த கோயிலுடைய இஓவாக இருக்காங்க. இவங்க தலைமையில் அங்கே போகிறாங்க. அங்கே வந்து அந்த சாத்துக்கூடல் இருக்கு இல்லையா, அந்த ஊருடைய ஊராட்சி ஒன்றிய பதினெட்டாவது வார்டு உறுப்பினர் செல்லதுரை, கிருஷ்ணமூர்த்தி, ராஜவேல், அப்புறம் வெளியூரை சேர்ந்த கொஞ்சம் பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, அது நம்ம வீடியோலேயே கூட உங்களுக்கு போட்டு காட்டலான் இருக்கிறோம், வந்து அந்த பூட்டை உடைக்கிறாங்க. உடைக்கிறப்ப அங்கே இருக்கக்கூடிய ஒரு இந்த கீழ்ப்பாரி சாத்துக்கூடல் ஊராட்சி மன்ற தலைவர் சக்திவேலுங்கிற ஒரு என்ன சொல்கிறாருன்னா, எவன் வரான்னு பார்ப்போம், நாங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் உங்களுக்கு உடைக்கிறோம், உடைச்சி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பூட்டி இருந்த கோயிலை பூட்டை உடைச்சி என்ன பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு இது இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் உள்ள வந்து இந்த கோயில் இந்து சமய அறநிலையத்திற்கு பாத்தியப்பட்டது, இது அவங்களுடைய கண்ட்ரோலில் கொண்டு வராங்க. இவன் இந்த இந்த பெரும்பாலும் இந்த இதில் ஈடுபட்டவங்க, இந்த பூட்டை உடைக்கிறது இந்த விஷயம்லாம் பார்த்தாங்கன்னா எல்லாம் திமுக கட்சியை சார்ந்தவர்களாக இருக்காங்க. அந்த செந்தில்நாதன் ஒருத்தர் இருக்கார், அவருடைய ஃபேஸ்புக் போஸ்ட்லேயே இருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய சா கணேசன், இப்போ தொழிலாளர் துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர், அவரோட சேர்ந்தெல்லாம் ஃபோட்டோ பண்ணுறேன், எங்களுக்கு வந்து அற அறங்காவலராக என்னை வந்து பரிந்துரை பண்ணதுக்கெல்லாம் நன்றி தெரிவிச்செல்லாம் அவர் போட்டோ போஸ்ட் போட்ட இதெல்லாம் நமக்கு அனுப்பிச்சிருக்காங்க ஃபேஸ்புக்கில் அவர் போட்டிருக்கிறதெல்லாம். இப்போ என்னென்னா, கோர்ட்டு சொல்லுது, நீங்கள் வந்து ஆறு வாரத்துக்குள்ளார அறங்காவலரை நியமிக்கணும். இது உண்மையிலேயே அறநிலையத்துறைக்கு உட்பட்ட கோயிலா, பிரைவேட் கோயிலா, இது எங்களுக்கு உரிய ஆவணத்தை எங்களுக்கு சப்மிட் பண்ணுங்க அப்படின்னா இத்தனை மாதங்களாக கோர்ட்டுடைய ஆர்டரை மதிக்காமல் இருக்கக்கூடிய இந்த அறநிலையத்துறை அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை? இப்போ அது சம்பந்தமாக அவங்க கேஸ் போட்டிருக்காங்க. இப்போ சமீபத்தில் தான் வந்து பார்க்குறோம், பாபுராயன் பேட்டையில் ஒரு விஜயநகர காலத்து அந்த பழங்கால ஒரு கோயிலை அதை வந்து புனரமைக்கணும்னு கோர்ட்டு தீர்ப்பு சொன்னது. அதை வந்து அந்த HR&CE அதிகாரிகள் செய்யலை அப்படின்னு சொல்லி நீங்கள் இப்படியே செயல்பட்டீங்கன்னா நாங்கள் கமிஷனரை வந்து டிஸ்மிஸ் செய்ய வேண்டி இருக்குன்னு கோர்ட்டு சொன்னது. இப்போ இந்த கோர்ட்டுடைய ஒரு ஆணையை எக்ஸிக்யூட் பண்ணாத இந்த இஓ, அது ஒன்று. அடுத்தது பூட்டி இருந்த கோயிலை உடைச்சிட்டு போயிருக்காங்க. இது வந்து ட்ரெஸ்பாசிங். இப்போ வந்து அந்நியர்கள் இங்கே அனுமதி இல்லைன்னு போர்டு போட்டிருக்கிறது நீங்கள் பார்த்துருக்காங்க. இது வந்து இந்த இவங்களுக்கு சொந்தமான இடம், இதில் வந்து மற்றவங்க பிரவேசிக்க கூடாதுன்னு போர்டு போட்டிருப்பாங்க. அப்படி இப்போ ஒரு கோயில்னால் அதில் நகைகள் இருக்கும், அந்த விஷயங்கள்லாம் இருக்கும், அவங்க என்னென்னலாம் வச்சுருக்காங்கங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க பூட்டு போட்டிருக்கக்கூடிய ஒரு கோயிலை உடைச்சிட்டு அரசு அதிகாரிகளே உள்ளே போகிறாங்க, அவர்களை இந்த குண்டர்களாக அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் திமுக ஆட்களை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா இது சட்டத்தின் ஆட்சியா? இப்போ திராவிட மாடல் திராவிட மாடல்னு இந்த ஸ்டாலின் உருட்டுறார் இந்த முதல்வர். உண்மையிலே இந்த திராவிட மாடல்ங்கிறது எப்படி இருக்குன்னா, நீதிமன்றம் சொல்வதை நாங்கள் கேட்க மாட்டோம், இந்த திராவிட மாடலுக்கு சட்டமாவது நீதிமன்றமாவது அதெல்லாம் நாங்கள் கவலைப்பட மாட்டோம், நாங்கள் வச்சது தான் சட்டம், எங்கள் உள்ளூரில் எங்கள் திமுக காரன் பஞ்சாயத்து தலைவர் இவன்லாம் வச்சது தான் சட்டம் அப்படின்னு சொல்ல வராங்களான்னு தெரியல. நம்மளுடைய கோரிக்கை அந்த பரம்பரை அறங்காவலர்களாக இருக்கக்கூடிய சக்திவேல் அந்த குடும்பத்தில் உண்மையிலேயே அவங்களுக்கு என்ன நீதியோ அது வழங்குவது நீதிமன்றத்துடைய கடமை. அவங்க ஏன்னா திரும்பவும் கேஸ் போட்டிருக்காங்க. அதே போல் இந்த இஓ அவங்கள் மீதும் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் மீதும் அதுக்கப்புறம் இந்த கோவிந்தசாமி அவங்க தலைமையில், ப்ளஸ் அது இல்லாமல் இந்த திமுக கட்சியினர்லாம் போட்டு யார் யாரெல்லாம் பூட்டு உடைச்சாங்களோ அந்த அயோக்கியத்தனத்தை யாரெல்லாம் செய்தார்களோ அவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும், நீதி வழங்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த நீதிமன்றத்திலே நம்ம ஒரு ரிக்வஸ்டாக. ஏன்னா சூமோட்டோவாக பல விஷயங்கள் செய்கிறாங்க, அவர்கள் கொடுத்த ஒரு தீர்ப்பை வந்து எக்ஸிக்யூட் பண்ணாத இந்த அரசின் மீது ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது. அதே நேரத்தில் இந்துக்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். என்னென்னா, அந்த கடலூர் மா இது பக்கத்தில் சிதம்பரம் இருக்குது. அந்த சிதம்பரத்தில் தீட்சிதர்கள் அவங்களுடைய பரிபாலனத்தில் தான் அங்கே இருக்க சிதம்பரம் கோயில் இருக்குது. அந்த கோயிலை எப்படியாவது அரசு கையகப்படுத்த வேண்டும்னு பல முயற்சிகளை பண்ணிட்டு இருக்கு. சேகர்பாபு அதை வந்து சேலஞ்சு பண்ணிட்டு இருக்காரு. கேட்டால் அவங்க சொத்தெல்லாம் வித்துட்டாங்க அப்படின்னு ஒவ்வொரு குற்றச்சாட்டாக சொல்கிறாங்க. பிறகு அந்த வழிபாட்டில் அந்த சபையில் ஏறி இது சொல்கிறதுலேருந்து ஒவ்வொரு விஷயமா அதை பற்றி தீட்சிதர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டுகளை சொல்லி அந்த கோயிலுடைய நிர்வாகத்தை எப்படியாவது அரசு மீண்டும் எடுக்க வேண்டும்ங்கிறதுல கண்ணும் கருத்துமா இருக்குது. இப்போ நம்ம ஆட்கள்லேயே பல பேருக்கு என்னென்ன, அது இந்த தீட்சிதர்கள் அவங்க ஐயருங்க, அவங்க கோயிலை தானே எடுத்துக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு நீங்கள் ஒருவேளை சந்தோஷமாக இருந்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற உங்கள் கோயில், அதுவும் இவங்க என்ன சொன்ன கிராம தேவதை வேறு, இவங்க ராமர் சிவன் இவங்க கொண்டாடுறதுக்கானே விநாயகர்னு இவங்க கொண்டாதெல்லாம் பொய், அது நம்ம கடவுளுங்கிறது வேற, நம்ம சாமிங்கிறது வேற, நம்ம கிராமத்து சாமிங்கிறது வேற அப்படின்னு. இங்கே திரௌபதி அம்மன், மாரியம்மன், ஐயனார் இந்த கோயிலை தான் இந்து சமய அறநிலையத்துறை அபகரிக்க முயற்சி செய்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் மனசுல தெரிஞ்சுக்கணும். ஆகவே இந்த திராவிட மாடல் அரசு இந்து விரோத அரசு அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை ப்ரூவ் பண்றது மாதிரி தான் இந்த செய்தி இருக்கு.